வணக்கம் நண்பர்களே. சண்டால கருமை எப்படி செய்கிறது? வித்வேஷனம், பேதனம், மாரணம், ஸ்தம்பனம், இந்த கெட்ட வேலை மட்டும் செய்கிற மையை எப்படி செய்கிறது? இதுக்குள்ளான முறையை சொல்கிறேன். இதற்கு வந்து அண்டங்காக்கா, தேவாங்கு, கோட்டான், ரட்டவால் கருங்குருவி, இது நாலும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. கருக்கிய பிறகு பன்னி நெய், கழுதோட கொழுப்பு இதை சேர்த்து நல்லா அரைங்க. அதன் கூட சுடலைக்கரு, சுடலை தைலம் கொஞ்சம் கலந்துக்கங்க. கலந்து சேர்த்து அரைங்க. அரைத்து இந்த நாலு வேலையில் எந்த வேலை செய்தாலும் சரி, இந்த மையை நீங்கள் கொஞ்சமாக தடவி வேலை செஞ்சீங்கன்னா உடனே வெற்றியாகும். ஆனால் இந்த மை வந்து கெட்ட வேலை மட்டும்தான் செய்யும், ஒருபோதும் நல்ல வேலை செய்யாது. இந்த மையை நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற தேவதை அனைத்தும் ஓடி போயிடும். இந்த மையை வந்து நீங்கள் வீட்டில் வைக்காதீங்க, வெளியில் வச்சுருங்க. ஏன்னா இது ஒருபோதும் நல்ல வேலை செய்யாது, கெட்ட வேலை மட்டும்தான் செய்யும். எதாக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நான் வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.